Hello friends, welcome back to Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். 7 நாளைக்கு 7 விதமான கஷாயம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதை 7 நாளில் டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புல எந்த பிரச்சனையுமே வராது. ஃபஸ்ட்டு மண்டே அன்றைக்கி நம்ம வெத்தலை கஷாயம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு 10 வெத்தலை எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டு வெத்தலை கொடியிலேருந்தே நான் ஃப்ரெஷ்ஷாக இந்த வெத்தலையை வந்து பறித்து எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஒரு 4 பேர் இருக்கோம். அதனால் எனக்கு வந்து ஒரு 10 வெத்தலை சரியாக இருக்கும். நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏற்றவாறு இந்த வெத்தலையை வந்து கூட குறைச்சி வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்ச வெத்தலையில் பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த காம்பை மட்டும் நம்ம வந்து இந்த மாதிரி கிள்ளி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இங்கே ஒரு பாத்திரத்தில் ஸ்டவ் ஆன் பண்ணி ஃபஸ்ட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் நான் ஒரு 2 டம்ளர் கிட்ட வந்து தண்ணி விட்டுக்கிறேன். இந்த தண்ணி வந்து லைட்டாக சூடாகட்டும். அது சூடாகிறதுக்குள்ளே நம்ம வெத்தலை எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிடலாம். வெத்தலையை வந்து இந்த மாதிரி முன்னாடி பின்னாடி ரெண்டுமே நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி நல்லா க்ளீன் பண்ணி நீங்கள் வந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ண வெத்தலையை நம்ம ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், தண்ணி வந்து லைட்டாக கொஞ்சம் ஹீட் ஆகிருக்கு. இப்போ இதில் வந்து இந்த ஸ்பூன் பாருங்கள், நான் இந்த ஸ்பூன் காட்டியிருக்கேன். ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் நான் மிளகு பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த வெத்தலையை வந்து இந்த மாதிரி பாருங்கள், கையில் வந்து இந்த மாதிரி பிச்சுட்டு நம்ம வந்து உள்ளே போட்டுக்கலாம். சாதாரணமாக வெத்தலையை முழுசாக போடாமல் இந்த மாதிரி பண்ணி போடுறது மூலமாக அந்த வெத்தலையில் உள்ள எசன்ஸ் எல்லாம் நல்லா அப்படியே இந்த தண்ணியில் வந்து இறங்கி நமக்கு அந்த சத்தெல்லாம் கிடைக்கும். அதனால் அது எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம தண்ணியில் போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் நான் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வரணும். எப்போவுமே கஷாயம் எல்லாமே கொதிக்கும் போது லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சாதான் எல்லா எசன்ஸ் இறங்கி அந்த சத்தெல்லாம் நல்லா அந்த தண்ணியில் நல்லா இறங்கியிருக்கும். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வந்துடுது. அவ்வளோதான், நம்மளோட வெத்தலை கஷாயம் வந்து ரெடி ஆகிடுது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் ஆறினோன்னே இதை வந்து நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே சர்வ் பண்ண வேண்டியதான். நம்ம 2 டம்ளர் தண்ணி விட்டு கஷாயம் போட்டிருந்தோம். அது வந்து நல்லா வற்றி 1 டம்ளர் ஆயிருக்கு. இந்த வெத்தலை கஷாயத்தில் அவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. கபம் சேராது, அதே மாதிரி நாக்கு வந்து நல்லா சுத்தமாகும். அதனால் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி வெத்தலை கஷாயத்தை எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம டியூஸ்டே ரொம்பவே ஹெல்த்தியான கடுக்கா கஷாயம் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தில் வந்து ஒரு 1.5 டம்ளர் கிட்ட வந்து தண்ணி விட்டுருக்கோம். தண்ணி வந்து நல்லா ஹீட் ஆனதும் இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நான் வந்து கடுக்கா பொடியை வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அதே மாதிரி தான் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வத்தி வந்திருக்கு. 1.5 டம்ளர் தண்ணி விட்டுருந்தோம், அது வந்து 1 டம்ளர் ஆயிருக்கு. நல்லா குறைஞ்சி வந்தோடனே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கடுக்கா கஷாயம் வந்து ரெடி ஆகிடுத்து. இப்போ இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நான் வந்து பனங்கல்கண்டு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து சூடாக சர்வ் பண்ண வேண்டிதான். இந்த கடுக்கா கஷாயத்தில் வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கிறது மூலமாக உடலில் உள்ள உஷ்ணம் வந்து சீராகும். அதனால் கண்டிப்பாக இதையும் வந்து வீக்லி ஒன்ஸ் எல்லோரும் எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம புதன்கிழமைக்கு ரொம்பவே ஹெல்த்தியான தூதுவளை கஷாயம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி நல்ல ஒரு சின்ன கட்டு வந்து தூதுவளை வாங்கியிருந்தேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இலையை மட்டும் நம்ம தனியாக ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஏன்னா இதில் முள்ளெல்லாம் இருக்கும், அதனால் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இலையை மட்டும் எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்னும் கூடுதலுக்காக எங்கள் வீட்டு மாடி தோட்டத்துலேருந்து நான் கொஞ்சம் கற்பூரவள்ளி துளசி ரெண்டையுமே பறித்து அதோட வந்து நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், எங்கள் வீட்டு செடியிலேருந்து கற்பூரவள்ளியை மட்டும் ஃபஸ்ட்டு பறிச்சாச்சு. ஒரு 6லேருந்து 7 இலை பறிச்சிருக்கேன். அதே மாதிரி துளசியும் வந்து நம்ம வந்து பறிச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டையுமே வந்து நான் ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி வந்து நம்ம தூதுவளை வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து நம்ம இதோடய சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மண்ணெல்லாம் இல்லாமல் முதல்ல நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி நம்ம வந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஒரு 2 டம்ளர் கிட்ட வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த துளசி, கற்பூரவள்ளி, தூதுவளை இது மூணையுமே வந்து அதே மாதிரி தான் நல்லா இந்த மாதிரி பிச்சுட்டு நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். அப்போ தான் எல்லாமே நல்லா பைண்டாகி சூப்பராக கொதி வரும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். லேசாக ஒரு கொதி இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும் போது இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் நான் வந்து மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வரணும். இப்போ கரெக்டாக வந்து ஒரு 3 நிமிஷம் இருக்குது பாருங்கள். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வந்து உங்களுக்கு நான் ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன். கலரே வந்து நல்லா மாறி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு சூடாக சர்வ் பண்ண வேண்டிதான். வீக்லி ஒன்ஸ் இந்த தூதுவளை, கற்பூரவள்ளி, துளசி இந்த மூணையும் போட்டு இந்த கஷாயத்தை எடுத்துக்கிறது மூலமாக சளி பிடிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வியாழக்கிழமைக்குள்ள கஷாயம் பார்த்துடலாம். சுக்கு, மிளகு, ஓமம் எல்லாமே போட்டு ஒரு சூப்பரான கஷாயம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து கடாயில் நான் இன்றைக்கி 1 டேபிள் ஸ்பூன் ஓமம் எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம். எல்லாமே வந்து ஒரே அளவாக இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வறுக்க வேண்டிதான். எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஓமம் வந்து நல்லா வெடிக்கணும். அதே மாதிரி மிளகு, ஜீரகம் இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரணும். அதனால் இது எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா கலர் மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆனதும் இதில் வந்து ஒரு ஸ்பூன் நான் வந்து சுக்கு பொடி சேர்த்துட்டு இதையும் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுக்கு பொடி சேர்த்தனால இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இது அப்படியே அந்த சூட்டுலேயே வந்து நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. கூலானதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுடராக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி பாத்திரத்தில் வந்து தேவையான அளவு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி வந்து லைட்டாக ஹீட் ஆனதும் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த பொடியை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட வேண்டிதான். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரணும். ஒரு 5 நிமிஷத்துக்காவது நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் எந்த அளவுக்கு நல்ல எசன்ஸ் எல்லாம் இறங்கி கொதி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபில்டரில் வந்து எல்லாத்தையுமே நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ வந்து ஃபில்டர் பண்ணது ரெடியாக இருக்குது. இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் பனங்கல்கண்டு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சுக்கு மிளகு ஜீரகம் ஓமம்லாம் போட்ட கஷாயம் வந்து ரெடியாக எடுத்து இப்போ இதை இந்த மாதிரி நம்ம சூடாக சர்வ் பண்ணலாம். இதில் வந்து அவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. வயிற்றில் வந்து ஜீரணத்துக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே நமக்கு வராது இதை வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கிறது மூலமாக. அதனால் இந்த கஷாயத்தை கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வெள்ளிக்கிழமைக்கு வெந்தயம் தனியா இது ரெண்டும் போட்டு ஒரு சூப்பரான கஷாயம் பார்த்துடலாம். அதுக்கு வந்து கடாயில் நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் தனியா எடுத்திருக்கேன். அதே ஸ்பூனில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் ரெண்டுமே ஒரே அளவாக பார்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையுமே நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இது ரெண்டுமே நல்லா செவந்து வாசனை வர அளவுக்கு நம்ம வறுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வெந்தயம் தனியா எல்லாமே நல்லா கலர் மாதிரி இந்த அளவுக்கு வந்திருக்கணும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டிடுங்க. இது எல்லாமே நல்லா கூலாகட்டும். கூலானதுக்கப்புறம் நான் வந்து இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். பாருங்கள், மாற்றினதுக்கப்புறம் இதை வந்து இந்த மாதிரி நல்லா பவுடராக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன். இந்த அளவுக்கு நல்லா பவுடராக நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் பாத்திரத்தில் வந்து ஆல்ரெடி ஒரு டம்ளர் வந்து தண்ணி விட்டுருக்கோம். இந்த தண்ணியில் நம்ம அரைச்ச பொடியிலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியை வந்து நம்ம உள்ளே சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு ஒரு டம்ளர் வந்து நல்லா அரை டம்ளர் ஆகிருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கஷாயத்தில் நம்ம ஒரு ஸ்பூன் பனங்கல்கண்டை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட வேண்டியதான். இப்போ இதையும் வந்து நம்ம சுட சுட சர்வ் பண்ணலாம். இந்த கஷாயத்தை நம்ம எடுத்துக்கிறது மூலமாக உடம்புல உள்ள பித்த நீர் வந்து வெளியேறும். அதனால் இதையும் வந்து வீக்லி ஒன்ஸ் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சாட்டர்டே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரைக்கு வீட்டிலேயே முருங்கை மரத்துலேருந்து நான் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை இலையை வந்து பறிச்செடுக்க போகிறேன். பாருங்கள், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் வந்து இன்றைக்கி இவ்வளோ முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு இலையாக நீங்கள் வந்து ஆஞ்சி எடுத்து இதை பண்ணணும்னு இல்லை. இந்த மாதிரி மேலே உள்ள அந்த காம்பை மட்டும் நீங்கள் எடுத்துட்டிங்கனாலே பாருங்கள், மேல் காம்பை மட்டும் விட்டுட்டு இந்த தண்டோடு அப்படியே இதை நீங்கள் வந்து உள்ளே போட்டுடலாம். ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க ஒரு பாத்திரத்தில். இதுக்கு வந்து எனக்கு 2 டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். நான் 2 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சாச்சு. இப்போ இதில் நம்ம வரிசை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிடலாம். ஒரு துண்டு இஞ்சியை வந்து இந்த மாதிரி தோலை நீக்கிட்டு சீவி வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். 2 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை மட்டும் அப்படியே வச்சுட்டு மீதி அந்த கொதித்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஆறுனதுக்கப்புறம் ஆட் பண்ணிடுங்க. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி எடுக்கணும். நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்படி நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம அந்த கொதித்த தண்ணியை வச்சுருந்தோம், அதையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டரில் விட்டுட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மேலே உள்ளது மட்டும் தனியாக வந்துடும். அதையும் நீங்கள் கூலானதுக்கப்புறம் கையில் பிழிஞ்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், கீழே அந்த சூப்பு மட்டும் நமக்கு வந்து தனியாக செக்ரிகேட் ஆகிடுது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதை வச்சுட்டு மிளகு ஜீரகம் ரெண்டையும் மட்டும் நம்ம தட்டி உள்ளே போட்டுக்கலாம். ஒரே ஒரு கொதி மட்டும் வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் அரை லெமனோட ஜூஸை வந்து இந்த மாதிரி பிழிஞ்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப் வந்து ரெடி. இப்போ வந்து நீங்கள் இதை சுட சுட சர்வ் பண்ணிடலாம். முருங்கைக்கீரையில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. உடம்புல வந்து ஹீமோக்ளோபின் லெவலை ரைஸ் பண்ணும். அதே மாதிரி உடம்புல வந்து பிளட் சர்க்குலேஷனையும் அதிகமாக்கும். எலும்புகள் வந்து வலுவடையும். சுகர் பேஷண்ட்ஸ் இதை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இரும்பு சத்து இந்த முருங்கைக்கீரையில் நிறைய இருக்குது. நிறைய விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்குது. இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது இந்த முருங்கைக்கீரையில். இதை நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி சூப் பண்ணி சாப்பிடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக சண்டே சுக்குமல்லி காஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த சுக்குமல்லி காஃபிக்கு நான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு 50 கிராம் வந்து நான் சுக்கு எடுத்திருக்கேன். நான் எடுத்துக்கிற 50 கிராமுக்கு நான் இந்த அளவு எல்லாமே இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்லியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ சுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எல்லா அளவையும் எடுத்துக்கலாம். 50 கிராம் சுக்குக்கு வந்து 50 கிராம் வந்து நான் மல்லி எடுத்திருக்கேன், அதாவது தனியாக எடுத்திருக்கேன். ரெண்டுமே ஒரே அளவு எடுக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நான் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு வந்து திப்பிலி. திப்பிலி வந்து ஆப்ஷனல், நீங்கள் இல்லைன்னா தாராளமாக அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் ரெண்டே ரெண்டு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஒரு 10 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ சுக்கை வந்து இடிச்சிக்க போகிறோம். இந்த மாதிரி இடிக்கிற கல்லில் சுக்கை வந்து போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா இடிச்சிக்கலாம். நல்லா அது வந்து இடிஞ்சு நல்லா தூளாகிற வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா இடிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு நம்ம வந்து சுக்கை இடித்தாலே போதும். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற 50 கிராம் சுக்கையும் இந்த மாதிரி நான் வந்து இடித்து பிளேட்டில் வந்து ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வறுக்க வேண்டியது எல்லாத்தையும் வரிசையாக வறுத்தரலாம். நல்ல ஒரு அடிகனமான கடாய் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்ச 50 கிராம் மல்லி, அதாவது தனியா, அதை வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வறுக்கணும். எல்லாமே சீராக வறுபடணும். அதனால் அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இதை வந்து நம்ம நல்லா செவக்க வறுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே ஒன்றா வறுபட்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா செவப்பாக வறுத்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலே வந்து நம்ம இடித்து வச்சுருந்தா 50 கிராம் சுக்கையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுக்கு சேர்த்தனால ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், அடியில் வந்து கருகிரும். அதனால் ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதையும் வந்து நம்ம நல்லா செவக்கிற வரைக்கும் நம்ம வந்து இதை வறுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்தா போதும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்கள், சுக்கு வந்து நல்லா இந்த மாதிரி நல்ல ப்ரௌன் கலராக நல்ல கலர் மாதிரி வந்திருக்கு. இதையும் வந்து நம்ம அதே பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் நம்ம எடுத்து வச்ச 10 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு. மிளகு வந்து 1 டேபிள் ஸ்பூன் போதும், ஏன்னா சுக்குலே கொஞ்சம் காரம் இருக்கும். அதனால் மிளகு 1 டேபிள் ஸ்பூன் போதும். 2 திப்பிலியும் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுக்கணும். ரொம்ப வந்து இதை வறுக்க வேண்டாம். மிளகு வந்து நல்லா வெடிக்கிற அளவுக்கு பொரியிற அளவுக்கு வறுக்க வேண்டாம். லேசாக வந்து அந்த சூட்டில் வந்து அதை வதக்கினாலே போதும். பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். மிளகு வந்து லேசாக இந்த மாதிரி நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் அதையும் வந்து நம்ம அதே பிளேட்லேயே கொட்டிடலாம். எல்லாமே ஒரே பிளேட்லேயே கொட்டியாச்சு. இப்போ இது எல்லாமே நல்லா ஆறணும். இப்போ இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜார் வந்து நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது பொடியை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதனால் இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோ வாசனையாக இருக்குது சுக்குமல்லி பொடி. இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு 15லேருந்து ஒரு மாதம் கிட்ட வரைக்கும் நீங்கள் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சுக்குமல்லி காப்பி போடுறது எப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு 2 கப்பு மட்டும் தண்ணி விட்டுருக்கேன். எதில் நம்ம சர்வ் பண்ண போகிறோமோ அதில் ஒரு 2 கப் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த சுக்குமல்லி பொடியிலேருந்து நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நான் வந்து எடுத்து உள்ளே ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு தடவை இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப பொடி சேர்க்க வேண்டாம். ஒரு ஸ்பூன் வந்து 2 கப்புக்கு சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா தலை தலன்னு கொதிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப பெருசாக வச்சுட்டு இது கொதிக்க வேண்டாம். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சா நல்லா எசன்ஸ் எல்லாம் இறங்கி இந்த அளவுக்கு அது வந்து நல்லா தலை தலன்னு கொதிச்சோடனே நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து தேவையான அளவு நம்ம வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ண போகிறேன். 2 கப்புக்கு வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து நாட்டு சக்கரை போடுறேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லத்தை கூட ஆட் பண்ணிக்கலாம், பனங்கல்கண்டும் சேர்த்துக்கலாம். எல்லாமே உங்களோட சாய்ஸ் தான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. நாட்டு சக்கரை வந்து நல்லா எல்லாத்தோட சேர்கிற மாதிரி இதை வந்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம வெந்நீரில் கலக்கக்கூடிய சுக்குமல்லி காப்பி வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து நான் ஒரு டம்ளரில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இன்னொரு டம்ளர் சுக்குமல்லி காப்பியில் வந்து நான் அரை டம்ளர் வந்து பால் சேர்த்துக்கிறேன். பால் வந்து நல்லா காய்ச்சி ஆறின பால், அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட 2 டைப்ஸ் ஆஃப் சுக்குமல்லி காப்பி வந்து ரெடி. இந்த சுக்குமல்லி காப்பியோட ஸ்பெஷாலிட்டி சுட சுட சர்வ் பண்ணால் தான் சூப்பராக இருக்கும். அப்படியே சூடாக சாப்பிட்டாலே அந்த சளிக்கும் இருமலுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த சுக்குமல்லி காஃபி வந்து கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாலில் மிக்ஸ் பண்ணது, வெந்நீரில் மிக்ஸ் பண்ணுறது ரெண்டுமே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க. 7 நாளைக்கு 7 விதமான கஷாயம் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.